வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Sura Channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் இல்லாத சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, வடைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். சட்டுன்னு இப்படி தேங்காய் இல்லாத சட்னி வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். நிறைய பேர் சிலவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்படி தேங்காய் இல்லாத சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உடனே ஜீரணமாயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் இல்லாத சட்னி. ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம் 5 நிமிஷத்துலேயே. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ முதல்ல இதுக்கு வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிடலாம். 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மிளகாய் இந்த மாதிரி வதங்கினோடனே வேறு இதுக்கு மாற்றிடுங்க. இது கூட பல்லாரி வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா பருசாக தான் கட் பண்ணியிருக்கோம். அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். லைட்டாக வதங்கட்டும். இப்படி வதங்கினதுன்னா போதும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் வந்து மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அது கூட வந்து நம்ம வதக்கி வச்ச அந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடுறேன். சின்ன இஞ்சி இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிடுறேன். சொத்தோண்டு புளி வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இது கூட வந்து பொரிக்கடலை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை வந்து நைஸாக பட்டாலாம் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்ட்டே அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டேன். இப்படி அரைச்சாலே போதும். இப்போது கேஸ் ஆன் பண்ணி அதே கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடுறேன். இதில் வந்து கடுகும் உளுந்தும் போட்டு இப்போ வெங்காயம் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சின்னதாக கட் பண்ணி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து 2 வத்தல் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிடுறேன். கேஸை ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த பேஸ்ட்டை நீங்கள் அது கூட ஆட் பண்ணணும். இது கூட லைட்டாக வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கேஸ்லேருந்து இறக்கணுன்னு நீங்கள் வந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்புலேருந்து எடுத்துட்டு இப்போ நம்மளுடைய தேங்காய் இல்லாத சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். தேங்காய் இல்லைன்னா நீங்கள் எப்படி தேங்காய் இல்லாமல் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். தேங்காவே நம்ம ஆட் பண்ணல, எவ்வளோ நல்லாயிருக்கு.
சடான்னு செஞ்சு சாப்பிட்றலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி.